திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் திருமலரடிகள் போற்றி. திருஞான சம்பந்தர் சுவாமி அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் பத்தொன்பதாவது திருப்பதிகம். தலம் திருக்கழுமலம், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். பிறையணி படர் சடை முடியிடை பெருகிய புனல் உடை அவன் நிறை இறையணி வளையினை முளையவள் இணைவனது எழிலுடை இடவகை கரையணி பொழில் நிறை வயல் அணி கழுமலம் அமர்கணல் உருவினன் நரையணி மலர் நறுவிரை புல்கு நலமலி கழல் தோழல் மருவுமே. பிணிப்படு கடல் பிறவிகள் அறல் எளிது உளது அது பெருகிய திரை அணிபடு கழுமலம் இனிதமர் அனல் உருவினன் அவிர்ச்சடை மீசை தனிப்படு கதிர் வளர் இளமதி புனைவனை உமை தலைவனை நிற மணிப்படு கரை மிடரனை நலம் மலி கழலினை தொழல் மருவுமே. வரியுறு புலி அதல் உடையினன் வளர்ப்பிறை ஒளி கிளர் கதிர்பொதி விரியுறு சடை விரை புரை பொழில் விழவொலி மலி கழுமலம் அமர் எரியுறு நிற இறைவனது அடி இரவொடு பகல் பரவுவர் தமது எரியுறு வினை செறிகதிர் முனை இருள் கெடனி நினைவு எய்துமதே. வினை கெட மன நினைவது முடிக எனின் அணி தொழுது எழு குலமதி புனை கொடியிடை பொருள் தருபடு களிறினது உரி புதை உடலினன் மனை குடவயிறு உடையன சில வருகுரல் படை உடையவன் மலி கணை கடல் அடை கழுமலம் அமர் கதிர்மதியினன் அதிர் கழல்களே. தலைமதி புனல் விட அரவு இவை தலைமையது ஒரு சடையிடை உடன் நிலை மறுவ ஓர் இடம் அருளினன் நிழல் மழுவினோடு அழல் கணையினன் மலை மருவிய சிலைதனில் மதில் எரியுண மணம் மருவினன் நல கலை மருவிய புறவு அணிதரு கழுமலம் இனிதமர் தலைவனே. பறை பொருது இழி அருவிகள் பல பருகு ஒரு கடல் வரி மணல் இடை கரை பொறுத்திரை ஒலி கழுமிய கழுமலம் அமர் கணல் உருவினன் அரை பொறு புலியதல் உடையினன் அடியினை தோழ அருவினை எனும் உரை பொடிபட ஒரு துயர் கெட உயருலகு எய்தல் ஒரு தலைமையே முதிருரு கதிர் வளர் இளமதி சடையனை நர நிறை தலைதனில் உதிருரு மயிர் பிணை தவிர் தவிர்த்தசை நசை உதிருரு மயிர் பிணை தவிர் தசை உடை புலியதல் இடையிருள் கடி கதிருரு சுடர் ஒளி கழுமிய கழுமலம் அமர் மழுமலி படை அதிருரு கழல் அடிகளது அடி தொழும் அறிவலது அறிவு அரியமே கடலென நிற நெடுமுடியவன் அடுதிரள் தேர அடிசரன் என அடல் நிறைப்படை அருளிய புகழ் அறவரையினன் அணி கிளர் பிறை விடம் நிறைமிடறு உடையவன் விரிச்சடையவன் விடை உடையவன் உமை உடனுரைப்பதி கடல் மருகு உடை உயர் கழுமலவியல் நகரதே.
கொழுமலருரை பதி உடையவன் நெடியவன் என இவர்களும் அவன் விழுமையை அளவறிகிலர் இறை விரை புணர்பொழில் அணி விழவு அமர் கழுமலம் அமர் கனல் உருவினன் அடியினை தொழும் அவர் அருவினை எழுமையும் இல நிலவகைதனில் எளிது இமையவர் வியனுலகமே அமைவன துவர் இழுகிய துகில் அணி உடையினரமன் ஒருவர்கள் சமயமும் ஒரு பொருள் எனும் அவை சலநெறியன அறவுரைகளும் இமையவர் தொழு கழுமலம் அமர் இறைவனது அடி பரவுவர் தமை நமையலவினை நலனடைதலில் உயர்நெறி நனி நணுகுவர்களே. பெருகிய தமிழ் விறகினன் மலி பெயரவன் உரை பிணர்திரையோடு கருகிய நிறவிரி கடல் அடை கழுமலம் உறைவிடம் என நனி பெருகிய சிவன் அடி பரவிய பிணை மொழியன ஒரு பதும் உடல் மருவிய மனம் உடையவர் மதி உடையவர் விதி உடையவர்களே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருமலரடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு பெரியநாயகித்தாயாருடனுரை தோணியப்பர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.